ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம முல்லை அரும்பில் வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் ஒன் சைடாகவே கட்ட போகிறோம். நல்லா ஈஸியாக 10 நிமிஷத்தில் கட்டிடலாம். நம்ம சேனலுக்கு வர நண்பர்கள் சகோதர சகோதரிகள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா வந்து முல்லை அரும்பில் வந்து கோர்த்து கோர்த்து கட்டுறதுலாம் இல்லை, இது வந்து ஒரு ஒன் சைடாகவே நீட்டாக வரும். நம்ம அது மாதிரி கட்ட போகிறோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஜடை விலை மாதிரி வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தலைக்கு வச்சா ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து ஒரே நூல் கண்டு, எந்த நூல் கண்டு வேணாலும் எடுத்துக்கலாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எப்படி கட்ட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே சொல்கிற மாதிரி தான் 2 இன்ச்சு வந்து நூலை விட்டுருங்க. நூல் விட்டுட்டு கீழே 2 பூ மேலே 2 பூ ஃபஸ்ட்டு வச்சு எப்பயும் கட்டுற மாதிரி கட்டிவிடுங்க. பாருங்கள், 2 கட்டு சுற்று, 2 சுற்று வந்து சுற்றிங்க. ஃபஸ்ட் டைம் கட்டும்போது 2 சுற்று சுற்றிங்க. சுற்றிட்டு பாருங்கள் ஒரு முடி போட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி முடி போட்டுங்க. அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முள்ளரும்பு பூலே வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறதா பார்த்து எடுங்க. அதை பாருங்கள், இந்த மாதிரி பெருசு பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி பூவாக எடுங்க. ஒத்தையில் வைங்க. ஃபஸ்ட்டு மேலே 2 கீழே 2 வச்சோம். ஒத்தையில் எடுத்து இங்கே பாருங்கள் இப்படி வச்சுட்டு எப்பயும் கட்டுற மாதிரி தான் இப்படி கட்டி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இப்போ 4 பூ வச்சு கட்டணும் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்து இப்படி கட்டிவிடுங்க. அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து அதே மாதிரி தான் பூ வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி பூலாம் கொஞ்சம் ஒதுக்கிடுங்க. பெரிய பூ மட்டும் எடுத்து வச்சு கட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து பாந்தமாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் தலைக்கு வச்சிங்கன்னா. இதை பாருங்கள், இப்போ 2 பூ எடுத்திங்கன்னா சின்ன பூ நல்லா வந்து நம்ம பெரிய பெரிய பூவை எடுத்து மட்டும் கட்ட போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி ஒத்தையில் மேலே ஒன்று கீழே ஒன்று எடுத்து பாருங்கள். பாருங்கள், இப்படி ஒரு சுற்றி கீழே சுற்றிட்டு ஃபஸ்ட்டு வந்து 2 பூ வந்து சேர்த்து கட்டணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒத்தையில் வச்சோம் பார்த்தீங்களா, அந்த ஒத்தை பூ பாருங்கள், இதே இருக்குது பாருங்கள். இந்த ஒத்தை பூவை சேர்த்து இதை பாருங்கள், இந்த 2 பூ விட்டுடுங்க. பாருங்கள், இதில் கொடுத்து இப்படி கட்டுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி தான் நீங்கள் கட்டிட்டு வரணும். கொஞ்சம் பூ மட்டும் கொஞ்சம் பெரிய பூவாக பார்த்து எடுத்து கட்டுங்க. சின்ன பூ வந்து எடுத்து வச்சிங்கன்னா சின்னதாகவே இருக்கும், நல்லா இருக்காது, பாந்தமாக இருக்காது. பாருங்கள், இப்போ திரும்பியும் ஒரு பூ எடுத்துட்டேன். மேலே ஒன்று கீழே ஒன்று எடுத்துட்டேன். பாருங்கள், கீழே ஒரு சுற்று சுற்றிட்டேன். மேலே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கட்டணும் பார்த்தீங்களா, அதை பாருங்கள். இப்போ வச்ச பூ இது, அதுக்கு முன்னாடி ஒரு பூ இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூ வந்து சேர்த்து நம்ம எப்பயும் கொதை போடுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இதை பாருங்கள் இப்படி போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இதே மாதிரி கட்டிட்டு வாங்க. தலைக்கு வச்சிங்கன்னா ஜடை விலை மாதிரி வச்சுக்கலாம், நீட்டாகவும் வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், ஒரு அழகாக இருக்கும். இது வந்து ரவுண்டிங்கில் வராது, அப்படியே பட்டை வடிவத்திலே வரும். இது நல்லா அழகாக இருக்கும் தலைக்கு வச்சிங்கன்னா. நான் கொஞ்சம் தூரம் கட்டி காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம வந்து கொஞ்சம் தூரம் கட்டியிருக்கோம் பாருங்கள். எப்படி கட்டிருக்கோம் பாருங்கள், ஒரே லைனாக வருது பார்த்தீங்களா, ரவுண்டிங்லலாம் வராது, இது பட்டை வடிவத்திலே இருக்கும் லாஸ்ட் வரைக்குமே. இதே மாதிரி தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதே மாதிரி தான் லாஸ்ட் வரைக்கும் இங்கே ஃபைனலாக கட்டணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜடை விலை மாதிரியும் வச்சுக்கலாம், நம்ம வந்து அழகாக அப்படியே நீட்டாக கூட வச்சுக்கலாம், நல்லா அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ஒன் சைடு கட்டி தலைக்கு வச்சு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இதே மாதிரி தான் ஃபுல்லாகவே கட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து கொஞ்சம் தூரம் கட்டியிருக்கோம், ஃபுல்லாக ஃபைனலாக கட்டிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம வந்து ஃபைனலாக வந்து கட்டிட்டோம். எவ்வளோ அழகாக நீட்டாக வந்து அழகாக கட்டியிருக்கோம் பாருங்கள். நம்ம வந்து கட்டின மாதிரி வந்து நீங்கள் தலைக்கு கட்டி வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், 10 நிமிஷத்தில் நம்ம கட்டி ரெடி பண்ணிட்டோம். எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே சரம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா.
அழகாக இருக்கு பாருங்க. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன பூலாம் அதை ஒதுக்கிட்டோம் பாருங்க. சின்ன பூ இது எல்லாமே சின்ன பூ, பெரிய பூ மட்டும் தான் நம்ம கட்டியிருக்கோம். இப்போ வந்து இதை வந்து ஜடை வில்லை மாதிரி வச்சுக்கலாம், இப்படி வச்சு பின் குத்தி வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம சேனலுக்கு வர நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க, ஆதரவு கொடுங்க நம்ம சேனலுக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள், நான் வந்து அது மாதிரி எடிட் பண்ணி போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.